Hello friends, welcome to Purple Cabbage. இன்றைக்கி நண்டு மசாலா செய்கிறதுக்கு ஒரு கிலோ நல்லா ஃப்ரெஷ்ஷான நண்டாக வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அப்புறம் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் போல் எடுத்து வச்சுருக்கேன். சரி, வெங்காயத்தை நல்லா தோலை உரிச்சிட்டு ரெண்டு மூணுமாக கட் பண்ணிக்கலாம். சின்ன சைஸ் வெங்காயமாக இருந்துச்சுன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்துச்சுன்னா அது மூணாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஈவனாக வதங்கி வரும். தக்காளியையும் நம்ம வந்து சென்டர் பார்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு நல்ல ஒரு சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். தேங்காயையும் குட்டி குட்டி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக அரைப்படும். எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம் இதை எல்லாத்தையும் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். வாசனை வரும்போது வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கணும். இப்படி வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியையும் சேர்த்து ஒரு பிஞ்சு சால்ட்டும் சேர்த்து வதக்குவோம். சால்ட்டு சேர்த்துருக்கிறதுனால அது ஈஸியாக வதங்கி வந்துடும். இப்படி நல்லா வெந்து வதங்கின பிறகு அதையும் நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு மசிச்சு விட்டுட்டு வெட்டி வச்ச தேங்காய், ஒரு ஒன்றரை ஸ்பூன் குழம்புத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு இதையும் சேர்த்து அந்த எண்ணெயிலேயே நல்லா பெரட்டி வதக்கிப்போம். இப்படி நல்லா பெரட்டி வதக்கின பிறகு இதை வந்து நல்லா ஆற வச்ச பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம் ஃபைன் பேஸ்ட்டாக. இப்போ ஒரு கடாயை வச்சு நல்லா செக்கில் ஆட்டின கடலெண்ணெயை ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி, ஒரு ஸ்பூன் பொடிச்ச பெருஞ்சீரகத்தை போட்டு கருவேப்பிலையும் பிச்சு போட்டு இஞ்சி பூண்டை இடித்து சேர்த்துருக்கேன். இது ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். இஞ்சி பூண்டு நல்லா நல்லா வதங்கின பிறகு அரைச்ச மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து அதையும் ஒரு ஒரு அரை நிமிஷத்துக்கு வதக்குவோம். இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. நல்லா பெரட்டி கிரேவியோடு நல்லா கலந்து பெரட்டி வரணும். அது மாதிரி நல்லா பெரட்டிட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு மூடி போட்டு வேக வைப்போம். சிம்மிலே வச்சுருப்போம். அடிக்கடி திறந்து பெரட்டி விட்டு சிம்மில் வச்சு மூடி பெரட்டி இப்படி வேக வைக்கணும் நண்டு. ஏன்னா அது ஷெல்லுக்குள்ளே இருக்கிறதுனால நம்ம இப்படி தான் வேக வைக்கணும். ரொம்ப நேரம் எடுக்கும்.
மூடி போட்டு பெரட்டி போட்டு சிம்மில் வச்சு இப்படி பெரட்டி பெரட்டி நம்ம வந்து நண்டு மசாலாவை ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கார்னிஷ்காக கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் மேலாப்பில் தூவி அதையும் நல்லா பெரட்டிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான நண்டு மசாலா ரெடியாக இருக்குது. இதை நீங்கள் வந்து சாதத்தில் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமான டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.